Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் S B I பேங்க்லேருந்து ஒரு சூப்பரான வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அறநூறு vacancies கொடுத்துருக்காங்க. Any டிகிரி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஆர்ட்ஸு, சயின்ஸு, Any டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு பிற தகுதிகள் என்னென்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. State Bank of India அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து recruitment of probationary officer. So இந்த அதிகாரி பணியிடங்களுக்கு தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அதாவது நீங்கள் ஆன்லைன் மோடில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Candidates are advised to keep their email I D, mobile connection active for receiving further future. So நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது கடைபிடிக்க வேண்டிய அந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், உங்களுடைய நீங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ கொடுக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய இமெயில் ஐடி இதெல்லாம் ஆக்டிவாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபர்தரான கம்யூனிகேஷன் வந்து அது மூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, before submission of application candidates must check that they have filled the correct details. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது எல்லா விதமான தகவலும் சரியாக கொடுத்துருக்கீங்களா, உங்களுடைய அந்த பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, இது மாதிரியான அந்த அடிப்படை தகவல்கள் எல்லாமே வந்து முறையானதாக இருக்குதா அப்படின்ற இது மாதிரியான ஒரு ஒரு பத்துக்கு மேற்பட்ட அந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை விண்ணப்பிக்கிறவங்க முழுமையாக பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம vacancies பார்த்தலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக அறநூறு vacancies கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றதே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எஸ்சிக்கு எண்பத்தி ஏழு, எஸ்டிக்கு நாற்பத்தி மூணு, ஓபிசி நூற்றி ஐம்பத்தி எட்டு, இடபிள்யூஎஸ் ஐம்பத்தெட்டு, அன்ரிசர்வ்டு இரநூத்தி நாற்பது. ஸோ இந்த அடிப்படையில் அந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் மொத்த வேகன்சிஸில் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, உங்களுக்கான அந்த ரிசர்வேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். So online registration including editing, modification and application of candidates. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். பேமெண்ட் ஆஃப் அப்ளிகேஷன் ஃபீ அதுக்கும் அதே தான், இருபத்தி ஏழு பன்னெண்டுலேருந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். Download preliminary examination call letters. So இந்த எக்ஸாமினேஷன் அதற்கான தேதி, கால் லெட்டர் அது உட்பட அவங்க வந்து எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. Third to fourth week of February twenty twenty five onwards.
ஸோ உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து ஃபேஸ் ஒன் எக்ஸாம் வந்து எயித் அல்லது fifteenth of March eighth and fifteenth of March two thousand twenty ஃபைவ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு ஒரு நீங்கள் பிப்ரவரி மூன்றாவது அல்லது நான்காவது வாரத்தில் நீங்கள் அந்த கால் லெட்டர்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Declaration of result of preliminary examination ஏப்ரலில் உங்களுக்கு அந்த ப்ரிலிம்ஸுக்கான ரிசல்ட் வந்துடும். Download main examination call letter second week April twenty twenty five. So April இரண்டாவது வாரத்தில் நீங்கள் மெயின்ஸுக்கான கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபேஸ் டூ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் மே ரெண்டு இந்த ரெண்டு மாதங்கள் நடைபெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Okay, declaration of result of main examination May ஜூனில் இருக்கும். Download phase three call letter May June ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இது மாதிரி உங்களுக்கு அந்த அப்ளை பண்ணுறதுக்கான தேதி உட்பட அது எப்பப்போ ஃபேஸ் ஒன்று, phase two, phase three, certificate verification, so இந்த மாதிரி இன்டர்வியூ அண்ட் குரூப் எக்ஸசைஸ், இந்த மாதிரி எல்லா விதமான அந்த தேர்வும் நடைபெறக்கூடிய உங்களுக்கு அந்த டென்டேட்டிவ் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மாதம் கொடுத்துருக்காங்க. தெளிவான தேதி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபர்தர் இன்டிமேஷன் நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்லேயும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான அந்த மெயில் ஐடி அல்லது உங்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் மூலமாகவும் தகவல் தெரிவிக்கப்படலாம். ஓகே, ஸோ இது வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து தெளிவாக பார்த்துங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, ஸோ இதில் வயது வரம்பு முதல்ல கொடுத்துருக்காங்க. அதாவது இருபதுல இருபத்தி ஒரு வயது, குறைந்தபட்சம் வந்து இருபத்தி ஒரு வயதாக இருக்கணும். அதிகபட்சம் முப்பது வயதுக்கு முப்பது வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வயது வரம்பு வந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதி பிரகாரம் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த வயது வந்து ஒன்று நாலு அந்த தேதியில் இருக்கா அப்படின்றத கணக்கு பண்ணிக்கோங்க. அதர் பேக்வேர்ட் கிளாஸ், இதில் வயது வரம்பு தலை, அதாவது age relaxation. So O B C நான் கிரிமி லேயர் அவங்களுக்கு வந்து மூன்று வருட வயது வரம்பு தளர்வு கொடுத்துருக்காங்க. ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைபு அவங்களுக்கு வந்து ஐந்து வருட வயது வரம்பு தளர்வு. ஸோ அது போக bench mark disability person with அந்த உடல் திறன் சவால் கொண்டவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அதுலேயே அன்ரிசர்வ்டு இபி இடபிள்யூஎஸ் அவங்களுக்கு பத்து வருடம், பிடபிள்யூபிடி ஓபிசி அவங்களுக்கு பதிமூணு வருடம், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு பதினைந்து வருட வயது வரம்பு தளர்வு. ஸோ இது மாதிரி கம்யூனிட்டி வைஸு மற்றும் பிடபிள்யூபிடி மற்றும் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் இப்படி பல்வேறு கேட்டகரியில் வந்து வயது வரம்பு தளர்வு இருக்குது. நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க அதற்கான அந்த வயது வரம்பு தளர்வை பார்த்துங்க. எசென்ஷியல் அகாடமிக் குவாலிஃபிகேஷன் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அந்த உங்களுடைய கல்வி தகுதி வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தேதி பிரகாரம் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate in any discipline from sorry graduation in any discipline from recognised university or any equivalent qualification recognised such as by the central government. Okay, so இதான் வந்து உங்களுக்கு அதாவது Any டிகிரி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி மத்திய அரசால் வரையறுக்கப்பட்ட இணையான கல்வி தகுதி இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. Those who are in final year semester of their graduation may also apply. So நீங்கள் வந்து கடைசி வருட நீங்கள் அந்த தேர்வு எழுத போகிறீங்க, இந்த அதாவது அந்த டிகிரிக்கான ஃபைனல் செமஸ்டர் எழுதுறதுக்கான நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, provisionally subject to condition that if the called for interview they will have to produce proof of having passed the graduation examination on or before thirty four twenty twenty five. So நீங்கள் வந்து அந்த ஒருவேளை நீங்கள் வந்து இன்டர்வியூ அழைக்கப்பட்டீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூக்கு போகும்போது நீங்கள் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னால் அந்த கிராஜுவேஷன் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்றதுக்கு உண்டான ப்ரூஃபோடு நீங்கள் போய் கலந்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ டி Any டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ப்ளஸ் வந்து ஃபைனல் இயர் கிரா செமஸ்டர் எழுத விண்ண காத்துக்கிட்டு இருக்கவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே நீங்கள் அந்த எக்ஸாமை பாஸ் பண்ணியிருக்கணும். இது ரொம்ப முக்கியம். Reservation for person with benchmark disability. So என்ன மாதிரியான சூட்டபிள் கேட்டகரி, அந்த உடல் திறன் சவால் இருக்கவங்க என்ன கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு வெளி விரிவான விளக்கம். ஸோ நீங்கள் வந்து பிடபிள்யூபிடி கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறவங்க அவங்களுக்கு அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த திறன் உடல் திறன் சவால் வந்து எது அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்களே பார்த்துக்கலாம். இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் நம்ம பார்க்கலாம். Selection procedure, the selection of selection for probationary officer will be done through three phase process. So இது வந்து மூன்று கட்ட அந்த தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிலிமினரி, அதாவது ஃபேஸ் ஒன் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், இதில் உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜில் நாற்பது கொஸ்டின், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் முப்பது கொஸ்டின், ரீசனிங் எபிலிட்டி முப்பது கொஸ்டின், டோட்டலாக நூறு கொஸ்டின்ஸு, டோட்டல் மேக்ஸிமம் மார்க்ஸு நூறு. உங்களுக்கு டியூரேஷன் வந்து ஒன் ஹவர் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு மணி நேரத்தில் வந்து நூறு கேள்விகள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், நூறு மதிப்பெண்கள். ஸோ இதை வந்து ஃபேஸ் ஒன்னுக்கான அந்த தேர்வு முறை. ஃபேஸ் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா the main examination will be conducted online and will consist objective test of two hundred marks and a descriptive test of fifty marks. The descriptive test will be administered immediately after conclusion of the objective test and the candidates will have to type their descriptive test answer on the computer. So இந்த ஃபேஸ் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருநூறு மதிப்பெண்களுக்கு வந்து ஆன்லைனில் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக ஐம்பது மதிப்பெண்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது கொஞ்சம் விரிவான ஒரு விளக்கம் நீங்கள் வந்து அந்த பதில் கொடுக்குற மாதிரியான ஒரு முறையில் வந்து உங்களுக்கு அந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து உங்களுக்கு உடனடியாக, அதாவது அந்த இரநூறு கேள்வி இரநூறு மதிப்பெண்களுக்கான தேர்வு நடந்த நடந்து முடிஞ்ச உடனே அதை தொடர்ச்சியாக வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் மூலமாகவே அந்த டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கான அந்த தேர்வையும் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான அந்த பேட்டர்ன், எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரீசனிங் அண்ட் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் இதில் வந்து நாற்பது கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, டேட்டா அனாலிசிஸ் இன்டர்பிரிட்டேஷன் அதுக்கு வந்து முப்பது கேள்விகள். General awareness, economy, banking knowledge, so இந்த தலைப்பில் அறுபது கேள்விகள். இங்கிலீஷ் லாங்குவேஜ் நாற்பது கேள்விகள். மொத்தமாக நூற்றி எழுபது கேள்வி. இதற்கு அதிகபட்ச மதிப்பெண் இரநூறு மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. தேர்வு நடைபெறக்கூடிய நேரம் வந்து மூன்று மணி நேரம் உங்களுக்கு வந்து தேர்வானது நடைபெறும்.
ஸோ டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் அதில் பார்த்தீங்கன்னா communication skill, email, report, situation analysis, précis writing. So இதுதான் வந்து உங்களுக்கு அந்த இதுலேருந்து உங்களுக்கு அந்த நீங்கள் அந்த தேர்வு அணு அணுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஐம்பது மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. இதற்கான அந்த தேர்வு நேரம் முப்பது நொடிகள், சாரி முப்பது நிமிடங்கள். ஸோ அரை மணி நேரம் தேர்வு நடைபெறும், ஐம்பது மதிப்பெண்கள். மொத்தமாக வந்து இரநூறு மதிப்பெண் ப்ளஸ் ஒரு ஐம்பது டிஸ்கிரிப்டிவ் டைப், மொத்தமாக இரநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு ஃபேஸ் டூவில் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். ஸோ இந்த ஃபேஸ் டூவில் வந்து எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் அவங்க எத்தனை நம்பர் ஆஃப் vacancies தேவைப்படுதோ அதற்கு மூன்று மடங்கு கேண்டிடேட்ஸ் வந்து அடுத்த கட்ட அந்த தேர்வுக்கு வந்து செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேஸ் டூவில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் அடிப்படையில் ஃபேஸ் த்ரீக்கு வந்து உங்களுக்கு அந்த அட்மிஷன் வந்து கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஃபேஸ் த்ரீல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து psychometric test, group exercise, personal interview. So இந்த அடிப்படையில் அந்த தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் எக்ஸ் எக்ஸசைஸ் அதுக்கு வந்து இருபது மதிப்பெண்கள், இன்டர்வியூ வந்து முப்பது, மொத்தமாக வந்து ஐம்பது மதிப்பெண்கள். ஸோ இதுக்கு வந்து இந்த அடிப்படையில் வந்து நீங்கள் அந்த தேர்வு அணுகிற மாதிரி இருக்கும். Okay, the final selection the final selection the candidates will have to qualify both phase two, phase three separately. The marks obtained in the main examination phase three, both in the objective test and the descriptive test, will be added to the marks obtained in phase three for preparing final merit list. So நீங்கள் அந்த ஃபேஸ் டூ, ஃபேஸ் த்ரீ ரெண்டுத்துலேயுமே எடுக்கக்கூடிய அந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பானது ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து தயாராகும்னு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் டூவில் வந்துட்டு நீங்கள் அதாவது ரெண்டு விதமான தேர்வு எழுதுறீங்க. அதாவது for both objective test, objective type plus descriptive test, இது ரெண்டுத்துலேயுமே எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை ஃபேஸ் த்ரீல இருக்கக்கூடிய அந்த மதிப்பெண்களோடு இணைத்து தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து தயார் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அந்த selection procedure. Okay, so examination centres பார்க்கலாம். The examination uh, will be conducted online at venues across many uh, centers in India. Tentative list of centers for online examination attached in annexure one. So நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணும்போது நம்ம அனெக்சர் ஒன்னில் அந்த லிஸ்ட்டையும் பார்க்கலாம். ஸோ அந்த மாநில வாரியாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் எங்கெங்கே வந்து அந்த சென்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கோ, நியரஸ்ட் சென்டராக இருக்கோ, நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் அந்த சென்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வேலைக்கான சம்பளம், presently the starting basic pay is rupees forty eight thousand four eighty plus four advance in increments. So இந்த வேலைக்கான அந்த மாத சம்பளம் வந்து அடிப்படை சம்பளம் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக வந்துட்டு the official will be eligible for D A, H R A, C C A, P F contributory, P F contributory pension fund. So இது மாதிரி உங்களுக்கு பல்வேறுபட்ட அந்த சலுகைகள் மற்றும் அந்த சம்பளம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு அதிகாரி பணியிடம் அப்படின்றதுனால ஆரம்பத்திலே உங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வந்து அடிப்படை சம்பளமாக நிர்ணயம் பண்ணப்பட்டிருக்கு.
ஸோ இந்த வேலைக்கான application fee and intimation charges. Application fee will be seven fifty for unreserved E W S O B C candidates. So நீங்கள் வந்து இடபிள்யூஎஸ், ஓபிசி, இட அன்ரிசர்வ்டில் வந்தீங்க அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பே பண்ணணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ்லேருந்து விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து நீங்கள் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ண வேண்டியதில்லை. ஓகே, ஸோ இதில் how to apply, இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நம்ம ஆன்லைன் மோடில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். No other mode of application will be accepted. So நீங்கள் வேறு எந்த முறையில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு இமெயில் ஐடியும் ஒரு மொபைல் நம்பரும் உங்களுக்கு வேலிடாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முடிகிற வரைக்குமே நீங்கள் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு ஏதாவது கம்யூனிகேஷனு, கால் லெட்டர் பற்றின தகவல், ஃபர் ஃபர்தராக எந்த ஒரு தகவல் தொடர்பு அப்படின்னாலும் உங்களுக்கு மெயில் மூலமாகவோ அல்லது எஸ்எம்எஸ் மூலமாகவோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து நீங்கள் candidates will require to register themself online through bank's career website. So நீங்கள் வங்கியினுடைய அதிகாரப்பூர்வ அந்த கேரியர் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய அடிப்படை தகவல்களை முதல்ல பதிவு செஞ்சு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து debit, credit card, internet banking மூலமாக பே பண்ணலாம். ஸோ அதுக்கு அதோட தொடர்ந்து நீங்கள் வந்து நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது அந்த registration and payment of fees online mode, so அதை எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா guidelines for scanning photograph, signature, left thumb impression, hand written declaration. So இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன ஃபார்மேட்டில் ட வந்து ஸ்கேன் பண்ணி அது என்ன கேபி சைஸில் அப்லோட் பண்ணணும், அது மாதிரியான தகவல். So down call letters, download of call letters, call letter நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜரு. ஸோ அதேமாதிரி proof of identity to be submitted at the time of examination. So நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு போகும்போது என்ன மாதிரியான ஒரிஜினல் ப்ரூஃப் எடுத்துகிட்டு போய் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கம். So biometric verification, action against against conducts found guilty of misconduct. So நீங்கள் அந்த தேர்வு மையத்தில் ஏதாவது தவறான நடத்தைகள் இருந்ததுன்னா என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை உங்களுக்கு எதிராக எடுக்கப்படும் அப்படின்ற தெளிவான விளக்கம். ஸோ இது மாதிரி அந்த தேர்வு சம்மந்தப்பட்ட பல்வேறு தகவல்கள் இருக்குது. அதேமாதிரி use of mobile phones, calculator or any such electronic devices banned. So தடைப்பட்ட தடை செய்யப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம். ஸோ இது வந்து விண்ணப்பிக்கிறவங்க இந்த மாதிரி தகவல்களை முழுமையாக பார்த்துங்க. ஸோ நம்ம அடுத்து வந்து இந்த எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பார்த்துலாம். ஸோ வந்து எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் மாநில வாரியாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக எல்லா மாநிலத்துக்குமே தனித்தனி சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்துருவோம். தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர், கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து சென்டர்ஸ் வந்து நமக்கு தமிழ்நாட்டிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு நியரஸ்ட் சென்டர் எதுவோ அந்த சென்டர் கொடுத்துருங்க. ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு அந்த சென்டர்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கூடிய முக்கியமான தகவல்.
ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து குறிப்பாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வெளியாகிருக்கு. அதிகாரி பணியிடங்கள் தான் ஆஃபீஸருக்கு உண்டான வேகன்சிஸு. ஸோ இது அது மட்டும் இல்லாமல் Any டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்க முடியும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து Any டிகிரி படித்தவங்க வந்து கேட்ட கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ Any டிகிரி படித்த அந்த குறிப்பிட்ட வயது வரம்புக்கு உட்பட்ட விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்றாதீங்க. இந்த வேலை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.